என்னம்மா நாய்க்கு நிறைய ஃபுட்டு வைப்பீங்களா?
ஆமாங்க, ஏங்க கேட்குறீங்க?
ஆ.
நான் மொத்த ப்ளூ கிராஸ் வச்சு நடத்துகிறேங்க.
ஆ?
ப்ளூ கிராஸ் வச்சு நடத்துகிறேன்.
ஆ, தெருவோர நாய்களுக்கெல்லாம் ஃபுட்டு கொடுப்பீங்களா?
ஆமாம், தெருவாரமா வீட்டில் வந்து எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது.
ஆ.
எங்கள் வீட்டில் 65 நாய் இருக்குது.
உங்ககிட்டயா?
ஆமாம்.
ஓ, அது சரி.
யார் ஹெல்ப் பண்ணுறாங்க? எல்லாரும் ஃபோட்டோ எடுக்கிறாங்க, ஹெல்ப் பண்ணுறாங்க.
ம்.
என்ன பண்ண?
இது எப்படி காலையில் ஈவினிங் வைப்பீங்களா?
இல்லை இல்லை, ஆமாம், அது கட்டுப்படி ஆகாதுங்க.
ஒரு டைம்? Okay okay okay.
கட்டுப்படி ஆகாதுங்க.
ஆ, okay okay. இது உங்கள் சொந்த காசா இது?
நம்ம நிலைமை. I spend money, own money.
Own money.
ஆமாம்.
நீங்கள் இதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டு இருந்தீங்க?
நான் வந்து ரிட்டையர்டு நர்ஸு.
நர்ஸு. எங்கே, பாண்டிச்சேரியிலையா?
ஆமாம் ஆமாம்.
Okay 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 okay. பசங்களாம் என்ன பண்ணுறாங்க உங்கள் பசங்க?
ஆமாம், I got two children. அவங்க வந்து ஒருத்தன் வந்து இண்டகிராவில் மேனேஜராக இருக்கிறான். ஒருத்தன் வந்து சென்னையில் மேரேஜ் பண்ணி அங்கே இருக்கான்.
ஓகே, எல்லாம் சார்.
நாங்களும் ரொம்ப வசதி கிடையாது, ஒரு நடுத்தரமான குடும்பம் தான்.
Okay okay okay.
ஆனால் எங்கள் மனசு வந்து பணக்கார மனசு.
Okay okay okay.
ஆமாம் ஆமாம்.
Super super, nice.
மற்றபடி நாங்கள் ஏழைங்க தான்.
Ah, okay okay, nice.
நாங்கள் ரொம்ப
இது வந்து எத்தனை வருஷமா அந்த சர்வீஸ் பண்ணி?
2006.
2006.
ஆமாம், 2006.
Okay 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 okay. இந்த மாதிரி வந்து ஆதரவு இல்லாத ஜீவன்களுக்கு, நாய்களுக்கு தெருவோர சாப்பாடு.
ஆ ஆமாம். இது மட்டும் இல்லை, சாப்பாடு மட்டும் இல்லை. இன்னைக்கு கூட ஒரு நாய்க்கு வந்து இது யாரோ வந்து அந்த என்ன அடிபட்டா என்னவோ தெரியல, ஆக்சிடென்ட் என்னவோ தெரியல, நம்ம கேட்டு கிட்ட வந்து போட்டு போயிட்டாங்க.
ஆ,
அப்போ அதை மேட்டுப்பாளையம் கொண்டு போய் எக்ஸ்ரே எடுத்து இது பண்ணி எடுத்து, அது எங்கள் சொந்த மருந்து செலவு எல்லாம் எங்கள் காசு தான்.
okay okay okay
என்ன பண்ண, யாராவது கொடுப்பாங்க, மற்றபடி எல்லாரும் கொடுக்க மாட்டாங்க.
okay okay. மந்த்லி எவ்வளோ செலவாகும் உங்களுக்கு?
மந்தில அது சொல்ல முடியாதுங்க.
சொல்ல முடியாது.
அந்த நாய்ங்க அடிபட்டு
நார்மலாக ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணுவீங்களா?
50,000 ஆகாது. ஏன் பொய்ய சொல்லணும்? ஏன்னா வாயில பிராணிக்கு பொய் சொல்லக்கூடாது.
Okay okay.
எப்படின்னு சொன்னா அது சொல்ல தெரியாது.
இப்போ ரைஸ் மட்டும் வைக்கிறீங்க, வேற சிக்கன் அந்த மாதிரி ஏதாவது பண்ணுவீங்களா?
இது ஒண்ணு வெறும் ரைஸ் இல்ல, மாமல்லன் எங்களுக்கு அக்கௌண்ட்.
ஆ, ஓகே.
மாமல்லன் தெரியும்னா மாமல்லன் கறிக்கடை, அதாவது அந்த சம்பா கோயில் பக்கம், அது பெரிய கடை.
ஆமாம். Okay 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 okay.
எங்களுக்கு ஃபோன் பண்ணி கேட்போம், எங்களுக்கு அது Account.
ம்.
என்ன பண்ண அது மாதிரி இதுக்கு குடும்ப கட்டுப்பாடு பண்ணுவது அது வேற.
ஓகே. ஓ, அது பண்ணுறீங்களா?
ஆமா, அது சாப்பாடு மட்டும்தான் எங்களுக்கு நெவர் மைண்டு. குடும்ப கட்டுப்பாடு ஆம்பளை நாய்க்கு வந்து 1.5 1500, ஃபீமேலுக்கு வந்து 3000.
Okay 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 okay.
ஆமா
ஆ, பரவாயில்ல, ஒரு நல்ல ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்க வாயில்லா ஜீவன்களுக்கு.
ஆமாங்க. ஆமா, அது கடவுளுக்கு, நான் கடவுள் நமக்கு தரணுங்க, கடவுள் நமக்கு கொடுக்கணும், அவ்வளவுதான்.
ஆ. ம் ம்.
மற்றபடி நமக்கு செய்யறதுக்கு மனசு இருக்குது.
ஆ, ஓகே ஓகே, பரவாயில்ல, நல்லா சாப்பிட்டு திருப்தியாக போகுது பாருங்க.
ஆமா ஆமா, அதுக்கு வந்து அதுக்குள்ள குட்டி போட்டிருக்குது.
ஆமா. எங்க குட்டி இருக்கு? குட்டி எங்க இருக்கு?
அது அந்த தெருவில் போட்டிருக்குது. இது தெரு Stray tax தான் எல்லாம்.
Okay okay.
இதை அந்த குட்டிங்களை எடுத்துக்கொண்டு போய் வந்து அதுக்கு வேக்சினேஷன் போடணும்.
ஆ okay okay
பிறகு வந்து இது வந்து நெக்ஸ்ட் மந்த் இங்கே வந்து ஒரு கேம்ப் போடுறாங்க குடும்ப கட்டுப்பாடு பண்ணதுக்கு.
okay.
சபரின்னு ஒரு டாக்டர் பண்ணுறாரு.
சரி சரி.
நாங்கள் எல்லாம் கொஞ்சம் கலெக்ட் பண்ணி வச்சுருக்கிறோம். ஃபீமேல் tax மேல் டாக்ஸ் எல்லாம் பண்ணி குடும்ப கட்டுப்பாடு பண்ணி தந்துருங்க அந்த இது பண்ணி வச்சுருக்குறோம்.
Okay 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 okay.
என்ன பண்ண?
ம். உங்க பேரு?
என் பேர் மேரி.
மேரி.
ஆமாம்.
ஓகே, பரவாயில்ல, ஒரு நல்ல சர்வீஸ் பண்றீங்க மேரி நீங்க. ஆமா.
நான் இது மட்டும் இல்லைங்க, வயசானவங்களுக்கும் செய்வேன்.
அதான்.
எனக்கு அவார்டு கொடுத்தாங்க பீச்சில்.
எதுல பீச்லயா? எந்த எங்க பாண்டிச்சேரி பீச்லயா?
ஆமாம், கலை கலை பண்பாட்டுத்துறை கொடுத்தது. எங்கள் வீட்டில் அவார்டு இருக்குது, வாங்க காட்டுறேன்.
ஓகே ஓகே. சரி, ஓகே ஓகே.
பொன்னாடை போட்டு அவார்டு கொடுத்தாங்க.
வீடு இங்க பக்கத்துல தானா?
இந்த நெக்ஸ்ட் ஸ்ட்ரீட்டு தான், இந்த சிவச ஜெயந்தி பின்னால.
ஓகே ஓகே ஓகே. கண்டிப்பா இன்னொரு நாளைக்கு நாங்க வர்றோம். ரொம்ப Thanks.
வாங்க வாங்க. நீங்கள் எங்கே இருக்கிறீங்க?
நாங்க சென்னையில இருந்து வந்திருக்கோம். நான் ஒரு பிலிம் டைரக்ட் பண்ணிருக்கேன்.
ஒரு கிழவியா ஒரு வேஷம், ஆயா வேஷம் போடுறதுக்கு ஒரு இது பண்ண, இதுகளுக்கு நான் செலவு பண்ணணுமே, என்ன பண்ணுவேன்? அதனால எனக்கு நீங்க ரொம்ப இது பண்ணாண்டாம். ஒரு கிழவியாட்டு வேஷம்.
நடிக்கிறதுக்கு ஆசை இருக்கா?
ஆமாங்க, நான் பாடுவேங்க நல்லா.
சூப்பர். ஒரு பாட்டு பாடுங்க, சும்மா லைட்டா பாடுங்க.
இறைவன் வருவான், அவன் என்றும் நல்வழி தருவான். அறிவோம் அவனை, அவன் அன்பே நாம் பெருங்கருணை. சின்ன சின்ன பூவினில் காயை வைத்தவன், சிப்பி வந்து நடுவே முத்தை வைத்தவன். வண்ண வண்ண பூவினில் பாச வைத்தான், நெஞ்சில் வரும் பாசத்தை பேச வைத்தான். அன்பை அவனது வீடு, ஆசை என்பது நாடு, இறைவன் வரு.
Okay, super. Okay okay, கண்டிப்பா உங்க நம்பர் எனக்கு கொடுங்க. வாய்ப்புகள்.
எனக்கு I am 72 years old, 72 வயசு.
72. Okay.
அதே சமயத்துல எனக்கு வந்து இந்த கிழவி வேஷம், அந்த நான் படிச்சிருக்கிறேன்.
கிழவி வேஷம்ல ஒரு நல்ல அம்மா கேரக்டர், நல்ல ஒரு நல்ல கேரக்டர் கொடுத்துடலாம், பிரச்சனை இல்லை.
ஒரு அம்மா கேரக்டர் சொல்லுங்க. ஆமா, மற்றபடி அக்காவோ தங்கச்சியோ வேண்டாம், நம்ம வயசு தக்கன நடந்துக்கிடணும். அதனால ஒரு பொண்ணு பார்க்க போறதோ ஒரு அம்மா வேஷம். நீ என்ன சொன்ன, என் பிள்ளை என்ன சொன்ன, நீ அப்படி போட்டு இப்படி போட்டு தாக்கு.
உங்க நம்பரை சொல்லுங்க மேடம், நல்லா சவுண்டா சொல்லுங்க. ஆ ஆ ஆ.
962960 Mary.
ஆமா, இதை பார்த்துட்டு இருக்க நேயர்கள் பாருங்க, இவங்க வந்து ஒரு சோசியல் சர்வீஸ் பண்றாங்க, வாயில்லா ஜீவனங்களுக்கு ஃபுட்டு கொடுக்குறாங்க. இவங்க நடிக்கிறதுக்கும் ஆசைப்படுறாங்க. இவங்க நம்ம தெரிஞ்ச டைரக்டர்ஸ் யாராவது சினிமாவில் வாய்ப்பு இருந்தால் கண்டிப்பா நடிப்பாங்க. இவங்க பாண்டிச்சேரி சொந்த ஊர். ஒரு கவர்மெண்ட் ஜாப்ல இருந்து இப்போ ரிட்டையர்ட் ஆயிருக்காங்க. பசங்க எல்லாம் நல்லா செட்டில்டு. தேங்க்யூமா, thank you very much. ஒரு இது பண்ணுங்க.
Okay, thank you very much for your kindness.
Okay, ஒரு thank you, thank you.
<laughs> Thank you.
Okay, bye.
Okay, super super super. Okay okay.
எங்க வீட்டுக்கு வாங்க, வந்து பார்த்துட்டு வந்துருங்க என் கூட.
இல்ல, எங்களுக்கு பஸ் இருக்கு, இப்போ கிளம்பணும்.
எங்களுக்கு முதல் வீடு தான்.
ஆ?
எங்க வீட்டுல வந்து நிறைய நாய் இருக்குது.
அப்படியா?
ஆனா உள்ளுக்கு வர முடியாது.
Okay okay.
வெளியே நின்னா பார்க்கணும். இந்த இங்கிலீஷ்ல ஒரு நாய்கிட்ட தமிழ் பேச தெரியாது, இங்கிலீஷ் தான் பேசணும்.
ஓகே ஓகே, அப்படியா?
ஏன்னா ஒரு ஜெர்மன் லேடி கொடுத்துட்டு போயிட்டா.
சரி சரி.
ஆமா, நான் முதல்ல என்ன பண்ணேன்னா தமிழ் தெரியும்னு நினைச்சிட்டு நான் தமிழ்ல பேச, ரகுன்னு ஒரு சினி ஃபீல்டு எடுப்பாரு ரகுன்னு, சும்மா இந்த ஷார்ட் என்ன படம்?
ஷார்ட் ஃபிலிம்.
குறும்படம்.
குறும்படம்.
அவரும் எங்க கூட உண்டு, அவரும் எங்க கூட உண்டு. அப்ப அவர்கிட்ட கேட்டேன், ஏன் இதுக்கு பேக்கா மாதிரி இருக்குது? ஐயோ மேடம், அதுக்கு இங்கிலீஷ் தான் தெரியும். இப்போ தான் அதுக்கு அப்புறம் Sibi please come, please sit down Sibi அப்படின்னு சொல்லிட்டு கம் அண்ட் ஈட் இப்படி சொல்லி இப்போ தான் அது வாசல்ல தான் நிற்கும்.
Okay okay.
இங்கிட்டு.